அவர் நம்மை வெறுமையாய் அனுப்ப மாட்டார். யாக்கோபு சொல்றாரு, வெறுங்கையும் கோலுமாய் யோர்தானை கடந்து வந்தேன், ஆனால் இப்பொழுது இரு பரிவாரங்கள் உடையவனாய் இருக்கிறேன். யாக்கோபுக்கு இரு பரிவாரம், உங்களுக்கு எனக்கும் பல பரிவாரம். <laughs> யாக்கோபு ஈசாக்கின் பிள்ளை, நீங்க இயேசுவின் பிள்ளை. ஈசாக்கின் பிள்ளைக்கு இரு பரிவாரம்னா இயேசுவின் பிள்ளைங்களுக்கு அதை விட குறைவா இருக்காது, அதை விட நிறைவா இருக்கும். பல பரிவாரங்கள் உங்களுக்கு எனக்கு உண்டாகிறது. Praise God. ஆண்டவர் உங்களை வெறுமையா என்ன பண்ண மாட்டார், அனுப்ப மாட்டார். Praise God.